பாஸ்கரன், காக்களூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் அசோசியேஷனுடைய செயலாளர். நம்ம இப்போ இந்த பட்ஜெட்டில் 2024 பட்ஜெட்டில் வந்து கிரெடிட் கேரண்டி ஸ்கீம்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா முன்னாடி 5 கோடி ரூபாய் வரலும் நமக்கு கடன் வந்து கொடுப்பாங்க. இப்போ வந்து எந்த வித கேரண்டி இல்லாமல் இப்போ 100 கோடிக்கு மாற்றிருக்காங்க. அதை வந்து கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒன்று. இன்னொன்று வந்து முத்ரா ஸ்கீம்னு ஒன்று இருக்குது. இது வந்து ரொம்ப ஃபேமஸான ஸ்கீம், வந்து எல்லா ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுவும் அப்படி தான் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து 10 லட்ச ரூபாய்க்கு வந்து முத்ரா ஸ்கீம் வந்து த்ரூ டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர் மூலிமா எல்லா இண்டஸ்ட்ரீஸ்க்கும் கொடுத்தாங்க, புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே. அது வந்து இப்போ 20 லட்சமாக மாற்றிருக்காங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒன்று. அது மாதிரி இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட் அப்படின்னு புதுசாக ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அது பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட்டில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி பண்ணணும். ஸோ அதுக்கு தனியாக ஃபண்டு அலோகேட் பண்ணியிருக்காங்க. இதுவும் கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளக் அண்ட் ப்ளே சிஸ்டம்னு சொல்லிட்டு இப்போ நிறைய இப்போது இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ப்ளக் அண்ட் ப்ளே சிஸ்டம்ன்றது நான் ஒரு புதுசாக ஒரு என்டர்பிரனராக வந்திருக்கேன், எனக்கு இடம் வாங்கணும், பில்டிங் கட்டணும் அப்படின்னா டைம் ஆகும். வேறஸ் கவர்மெண்ட்டே வந்து பில்டிங்லாம் கட்டி ரெடியாக வச்சுப்பாங்க. ஸோ அங்கே நீங்கள் அலாட்மெண்ட் வாங்கி உடனே போய் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், அடுத்த நாளே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து இது ஆல் இந்தியாவில் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. கண்டிப்பாக இது வரவேற்கத்தக்க ஒன்று.
திருவள்ளூர் மாவட்டத்தில் கிளாம்பாக்கம் கிராமத்தில் நான் ராஜேந்திரன் என் பேர். நான் ஒரு விவசாயி, இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி பட்ஜெட்டை பார்த்தேன். பிரதமர் மோடி நிர்மலா சீதாராமன் அவங்க அறிவித்த பட்ஜெட்டு 1.5 கோடி லட்சத்து கோடி அறிவித்தது விவசாயத்துக்கு ஒரு ஊக்கமாக இருக்குது. மேற்கொண்டும் விவசாயத்துக்கு இது மேற்கொண்டு வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். அதேபோல் இயற்கையை ஊக்குவிக்கிற போல் ஆர்கானிக்கும் அந்த தனிப்பட்ட முறையில் ஒதுக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருக்க இருக்க நாளடைவில் நலிந்து போகிற சமயத்தில் ஒரு ஊக்கம் போல் இந்த தொகை ஊக்கம் வந்து விவசாயிங்களுக்கு புத்துணர்ச்சி வந்த போல் மறுபடியும் விவசாயம் செழித்து ஒழுங்குற போல் இவங்க பட்ஜெட்டில் இருக்குது. இதெல்லாம் நம்புகிறோம். விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. பிரதமர் மோடி அவர்களுக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பெயர் வந்து சுப்பிரமணியன். இங்கே காக்களூர் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய தலைவர் நான். ஸோ வந்து பட்ஜெட்டில் வந்து உண்மையிலேயே ரொம்ப இண்டஸ்ட்ரிக்கு வந்து ரொம்ப நிறைய பெனிஃபிட்ஸு ப்ளஸ் வந்து நிறைய அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது. இதில் வந்து ஆல்ரெடி நம்ம செயலாளர் சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் வந்து இப்போ பெண்கள் தொழில் முனைவோருக்கு வந்து 3 லட்சம் கோடி அது ஒதுக்கப்பட்டுள்ளது. அது வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்கது. அதுக்கப்புறம் இளைஞர்களுக்கு வந்து இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்னு ஒரு ப்ரோக்ராம் கொண்டு வராங்க. அது வந்து ரொம்ப வந்து ரொம்ப ஊக்குவிக்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஊக்குவிப்பாக தான் இருக்கும் இளைஞர்களுக்கு. ஸோ அது மாதிரி இளைஞர்களை வந்து டெவலப் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சேட்டலைட் போன்ற தொழில்நுட்பத்துக்கு 1000 கோடி ஒதுக்கியிருக்காங்க.
அது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஏன்னா இன்னும் போகிற காலகட்டங்கள் வந்து சேட்டலைட் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. பட் அதெல்லாம் முன்னின்று எடுத்து அதெல்லாம் பண்ணுறப்போ நமக்கு வந்து அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து இது மாதிரி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஜென்ரலாகவே இந்த பட்ஜெட் வந்து ரொம்பவும் வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இந்த முத்ரா லோன் ஆல்ரெடி சொல்கிற மாதிரி, அதுக்கப்புறம் சிஜிடிஎம்எஸில் கொடுக்கறது, அதெல்லாமே வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது வந்து வரவேற்கத்தக்க பட்ஜெட் தான்.
வணக்கம். என்னுடைய பெயர் ராஜேந்திரன். காக்களூர் கோழிப்பேட்டையில் சங்கத்தில் ஒரு மெம்பராக இருக்கேன். இந்த பட்ஜெட் 2024 பட்ஜெட் வந்து எம்எஸ்எம்இக்கு வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. எம்எஸ்எம்இ பூஸ்ட் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சிஜிடிஎம்எஸ்சி ஸ்கீம்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. 5 crores to 100 crores வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுன்றது இது பண்ணியிருக்காங்க. இது ஃபார்முலேஷன்ஸ் பண்ணி வந்ததுன்னா சிஜிடிஎம்எஸ்சி ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் வந்து நல்ல பூஸ்டப் ஆகும். அதனால் என்னடான்னா ஈஸியாக லோன் கிடைக்கும். இப்போ ஒருத்தர் கொலாட்ரல் சொத்து இல்லாமல் கிடைக்க வேண்டியது வந்து இவ்வளோ நாள் வரைக்கும் 5 கோடியாக இருந்தது வந்து அதிகமாக கிடைக்கும்போது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இன்னும் நிறைய பெருகும். இதில் வேலை வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும் எம்எஸ்எம்இனால். இது வந்து வரவேற்கத்தக்க விஷயம் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு. ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் வந்து அதே மாதிரி அடுத்த விஷயம் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்மாக கொடுக்குறோம், குளோபலாக காம்படிட் பண்ணலாம் அப்படின்றத வந்து ஒரு இது ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவும் வந்து நடைமுறைக்கு வந்ததுன்னா ஈஸியாக வந்து எல்லாரும் வந்து ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் வந்து நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து த்ரூ அவுட் the வேர்ல்டை வந்து காம்படிட் பண்ணுவாங்க. இந்த பட்ஜெட் வந்து ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வரவேற்கத்தக்கதாக இருக்குது. நன்றி, வணக்கம்.